எல்லா சொந்தங்களும் வணக்கம். நான் கோவை மேஸ்திரி. அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் அதாவது நம்ம சொன்ன ஒர்க்கு ஒர்க்கு இன்றைக்கி கம்ப்ளீட்டாக முடியுது. இன்றைக்கி புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க இவங்கன்னா. இவங்க தனியாக ரூம் எடுத்துருக்குறாங்க. மொத்தம் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செட் இருக்குது. இன்ஜினியரிங் ஹிந்திக்காரன் செட்டு ஒரு அஞ்சு இருக்கிறாங்க. ஒவ்வொரு சைட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு நேரத்தை விட்டுருவேன் நான். எல்லா சைட்டில் ஒன்றா விட்டுனா வேலையாகாது. அதனால் வந்து நேற்று பண்ணவங்க வேறு சைட்டுக்கு கொண்டு விட்டுருக்குறேன். இன்றைக்கி இந்த இந்த டீம் இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து பாத்ரூம் கம்ப்ளீட்டாக முடியுது. இனி இந்த செட்டு ஒர்க்கு மட்டும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு முடிச்சக்கப்புறம் ஒரு தலைமுறை அவ்வளோதான், ஒரு நாள் தான் வேலை. என்னோட வேலை முடியுது. வீடியோ பாருங்கள். மொத்தம் டோட்டல் எவ்வளோ வருது?
Total six.
இப்போ சிக்ஸ்டீன் வருது, பதினாறு வருதா? சரி சரி.
பதினாறு सेवन लो सेवन ஒரு இன்ச்சு கல்வா ना।
ஆ, ஒரு இன்ச்சு கிளவு. ஆ, பதினேழு இன்ச்சு வருதா?
हाँ, பதினேழு।
இப்போ வந்து எட்டு எட்டு பதினாறு கரெக்டாக. எட்டு எட்டு வச்சிரு. அந்த அரை இன்ச்சு அரை இன்ச்சு வைக்கும்போது பதினேழு வந்துடும். ஓகே, டிகே.
ओके।
மூணு படி வர மாதிரி. சரியா?
மூணு लेके आओ कंक्रीट।
அதுக்கு வேணால் கிண்டி மாதிரி வச்சுட்டேன். சின்ன பீஸ் வந்து வச்சு பாரு. காங்கிரட்டோட பையன்
बस।
மண்ணெல்லாம் ஹைட் அவ்வளோதான், அவ்வளோதான். அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோ.
पतला माल लगेगा थोड़ा। तुरंत हो जाता है।